வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்களை பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தேடி போகாதே அலட்சியப்படுத்தப்படுவாய், எதிர்பார்க்காதே ஏமாற்றப்படுவாய், உன்னை மட்டும் நம்பு, நடிப்பு நிறைந்த உலகம் இது. புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. எப்போதும் உன் ஒரு கண் விழித்தே இருக்கட்டும். உங்களுக்கு கைத்தட்டவும் கூட கால் காலை வாரும் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கலாம். உன்னை புரிந்தவர்களுக்கு நல்ல பதிலாயிரு, உன்னை புரியாதவர்களுக்கு புதிராக புதிராகவே இருந்துவிடு. எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதீர்கள். அனைவரும் கேட்க காதுகள் இருக்கும், ஆனால் நல்ல மனசு இருக்காது. ஒவ்வொருவருக்கும் மற்றவர்களின் குறை பளிச்சென்று தெரிகிறது. ஆனால் அவர் அவரவர் குறைகள் மங்கலாக கூட தெரிவதில்லை. கடன் காலம் ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் தரும். ஏமாற்றம் வலியை தந்தாலும் நல்வழியையும் காட்டி விட்டுத்தான் செல்லும் நம் வாழ்க்கைக்கு. நம் என்ன என்னதான் அன்பு பாசத்தை திகட்ட திகட்ட கொடுத்தாலும் பதிலுக்கு அவங்க நமக்கு தருவது வலியையும் வேதனையும் ஏமாற்றம் மட்டும்தான். முட்டாள் பட்டம் கிடைப்பதற்கு அறிவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அதிக அன்போடு இருந்தாலே கிடைத்துவிடும். ஏமாற்றம் ஏற்படும் போது நிதானமாக யோசித்தால் நம் எதிர்பார்ப்பே தவறு என்று புரியும். சில ஏமாற்றங்களை கடந்த பின்தான் எதிர்பார்க்கும் ஒன்று கிடைத்துவிடும். ஆனால் என்றால் ஏமாறவும் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லா நேரத்திலும் நமக்கு பிடிச்சவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நமக்குத்தான் எவ்வளவு பட்டாலும் புரியிறதே இல்லை. சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வது சிறந்தது. யாருக்காகவும் கண்ணீர் சிந்தாதே. உன் கண்ணீருக்கு தகுதியானவர்கள் உன்னை ஒருபோதும் கண்ணீர் சிந்த விட்டிருக்க மாட்டார்கள்.
வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பது போல் இல்லை, ஆனால் நீ நினைத்தபடி மாற்ற முடியும், நீ முயற்சித்தால் மட்டுமே. நம்முடைய வலி பிறருக்கு சிரிப்பாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய சிரிப்பு பிறருக்கு வலியாக இருக்கக்கூடாது. பாசம் கண்ணை மறைக்குதோ இல்லையோ, ஏமாற்றம், வெறுப்பு, துரோகம் உறவினை அடியோடு இல்லாமல் செய்துவிடும். இந்த உலகத்தில் உண்மையான அன்பிற்கு பாசத்திற்கும் கிடைக்கும் ஒரே பரிசு ஏமாற்றம். ஏமாற்றியதற்கும் ஏமாறியதற்கும் இடையே நம்பிக்கையும் கழுத்தில் இருக்க பிடிக்கிறது சில சொல்லப்படாத உண்மைகள். நமக்கு பிடிச்சவங்க கிட்ட உண்மையாக இருக்கணும் என்பது செய்யித்து விடுகின்றோம். ஆனால் அதை உண்மையை அவர்களிடம் எதிர்பார்க்கும் போது தோற்று விடுகின்றோம். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பொன்னான ஆதரவு தொடர்ந்து எனக்கு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோவை மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.